ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கல்யாண பொண்ணுக்கு வந்து நலுங்கு வைக்கிறது. இன்னைக்கு காலைல தான் வந்து பந்தக்கால் நட்டினாங்க, உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இன்னைக்கு தான் வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து தாய் மாமா வீட்டிலேருந்து மொதப்படி சாப்பாடு ஆக்கி போகிறது, அதாவது நலுங்கு வச்சு சாப்பாடு செஞ்சு போகிறது. 2-3 நாள் தான். அப்புறம் கல்யாணம் இருக்கா, எல்லாருமே வந்து நம்ம தமிழில் நம்ம ஊரில் இருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்க ஜாஸ்தி யாரும் இல்லை. அதனால நாங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் பண்ணுவோம். அதனால் நான் அங்கே தான் இருந்தேன். இப்போ தான் பாருங்கள் மணி 9:30 ஆயிடுச்சு. 9:30 ஆயிடுச்சு. இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. அதனால தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து லேட்டாக வருது. 2-3 நாளைக்கு கல்யாணத்துக்கு சும்மா போயிட்டு போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும். அதனால் எனக்கு டைமுக்கு உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து என்னால் கொடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வந்து நேரமாக வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மற்றவங்க நலுங்கெல்லாம் வந்து சும்மா ஷார்ட்ஸில் வேணால் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து லாங் வீடியோஸ், இது ஒரு மெமரிஸாக இருக்கும். ஸோ நான் அந்த பாப்பாவுக்கு வந்து gift பண்ண மாதிரி இருக்கும். அவங்க அப்பா அம்மா தாய் மாமா இதெல்லாம் பண்ணது நம்மளுக்கெல்லாம் வந்து அது பண்ணதெல்லாம் ஒரு ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்குது. பட் இதில் வந்து அவங்க மெமரி சரி சரி மெமரிஸாக கடைசி வரைக்கும் இருக்கும். சரி கம்முனு மெமரிஸாக கடைசி வரைக்கும் இருக்கும். அதுக்காக தான் எடுத்தேன். சரி, நானும் ஒரு gift பண்ண மாதிரி இருக்கும் அவளுக்கு. தம்பி அதான் சொன்ன அப்படி கல்யாண மாப்பிள்ள, அக்கா நாங்கள் எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்கக்கா, யூடியூப்பில் இருக்கிறனால அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படி அதனால் வந்து ஒரு ஆசைக்காக நான் போடுறேன். ஸோ அதனால் ரெகுலராக வீடியோஸ் ஒரு நாளைக்கு உங்களுக்கு நம்ம டே vlog கொடுத்துட்றேன். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இது வந்து மாப்பிள்ளை வீட்டில் காய்கறி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துருந்தோமா. அப்போ வந்து பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்கார பையன் தம்பியை வந்து ஆடிட்டு இருந்தா. அப்படியே எல்லாம் சேர்ந்து ஒவ்வொருத்தராக வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பாருங்க அந்த காய் கட் பண்ணிட்டு சாம்பார் வைக்கிறதுக்காக காய் கட் பண்ணிட்டு உட்காந்தவதான் அப்படியே உட்காந்துக்கிட்டே பேசிகிட்டு இருந்தா. அப்புறம் ஒவ்வொருத்தராக எங்களை வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து இந்த பாப்பா ஆடுது, அந்த அவங்க பொண்ணு வேற விடமாட்டேன்ட்டுச்சு விளாட்றதுக்கு, டான்ஸ் ஆடுறதுக்கு. இடையில இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தா. ஆனால் நல்லா இருந்துச்சு இந்த மாதிரி டான்ஸை போட்டு. மியூசிக் போட முடியல, இல்லைனாக்கா நான் வந்து மியூசிக்கோடவே உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். இப்போ பாருங்க இந்த பாப்பாவோட டான்ஸ் பாருங்களா. அவள் பின்னாடி பேக் சைடில் இருந்துட்டு டான்ஸ் எப்படிலாம் ஆட வச்சு காமிக்கிறா. அழகா ஆடிட்டு இருக்கிறா அவ. பொம்மை வந்து டான்ஸ் ஆட அந்த மாதிரி ஆடிட்டு இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா க்யூட்டாக இருந்துச்சு டான்ஸ் ஆடுறது. அவளுக்கு வேறு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு. அதனால வந்து ஒரு மாதிரியா இருக்கா. இல்லைனாக்கா நல்லா சிரிச்சுக்கிட்டே பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு இருப்பா. இல்லைனாக்கா பாருங்க அவ பொக்குன்னு இருக்கிறா. அப்புறம் இந்த பொண்ணு வந்து மாப்பிள்ளையோட தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி இவங்க. இவங்களாம் இந்த மாப்பிள்ளை வீடு சைடு, மாப்பிள்ளை ஏரியா இது, மாப்பிள்ளை வீடு ஏரியா. ஸோ அந்த தம்பி உட்காந்துக்கிறாப்புல பிளாக் கலர் டிஷர்ட்டு, அந்த பையனோட வீட்டு தான் வந்து கல்யாண வீடு சீரியலில் ஃப்ரெண்டோட, கோபி சாரோட ஃப்ரெண்டோட வீடு, எடுத்த வீடு. நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்களே அந்த வீடா அந்த வீடான்னு சொல்லிட்டு, அந்த வீடு தான். ஸோ இது பக்கத்து வீடு தான் வந்து மாப்பிள்ளையோட வீடு.
அப்புறம் பொண்ணு வீட்டுக்கு தான் வந்தோம் நலுங்கு வைக்கலான்னு சொல்லிட்டு. எல்லாம் இதுதான் பொண்ணோட வீடு. நம்ம வீட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. கோயில் இருக்குல்ல, கோயிலுக்கு பேக் சைடு எல்லாம் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. பொண்ணு புள்ள பாருங்க உட்காந்துட்டு இருக்குது. ஸோ கேமரா பார்த்தோன்னா வெக்கம் வந்துருச்சு பிள்ளைக்கு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கைக்கு என்ன அந்த நலுங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து வைப்பாங்கல்ல, அதெல்லாம் போட்டு கட் பண்ணி கட்டி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் இது. நான் கேமரா தான் பார்த்துட்டு இருந்தேன். லைட்டு வெளிச்சத்துக்கு அது ஒரு மாதிரி டிம்மாக தெரிஞ்சு. இந்த சைடு படிக்கட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். அந்த இடத்துல வந்து நல்லா இதாக இருக்குது. நாங்கள் எங்கள் ஃபேஸு காமிக்கும் போது கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் பாப்பா காமிக்கும் போது இதாக இருந்துச்சு. அப்புறம் எந்த இடத்துல நின்னா கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் பேசிக்கிட்டு, நான் என்னடா கொண்டை போட்டு இங்கே உட்காந்துக்கிறேன் நான் இல்லை, அதெல்லாம் நாங்கள் யோசிக்கிறதே இல்லை. பாப்பா பாருங்க என்னென்ன ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறான்ட்டு. கேமரா ஆன் பண்ண சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறா. இதில் வேற எனக்கு முத்தத்தை வேற கொடுக்குறாளாம். இங்க பாருங்களேன், பிடிச்சி இழுத்து முத்தம் கொடுக்குறா. கேமரா வர வர வந்து கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டே ஆக்டிவிட்டி காமிச்சிட்டு இருக்கிறா. சும்மா சாதாரணமாகவே எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கடா, பாருங்க என்னென்ன காமிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன். இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி? எவ்வளோ சிரிப்பு வருது இவளுக்கு, ஸ்மைலாம். அப்புறம் நலுங்கு வைக்கிறதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்க தாய் மாமா வீடு இவங்க வந்து எடுத்து எல்லாம் வைப்பாங்க. அதுக்காக நலுங்கு வைக்கிறதுக்கு குத்து விளக்கு, அந்த நலுங்கு சாமான, மஞ்சள், குங்குமம், படியில் வந்து அரிசி இதெல்லாம் வச்சுக்கிட்டு இடம் வந்து சின்னதாக எங்களுக்கு வந்து நிற்கிறதுக்கு கூட இடம் பத்தலை, ரொம்ப சின்னது. இங்கே இருக்கிறவங்க எல்லார் வீடும் அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லாம் நிற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஒரு 2 பேர் நிற்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நிற்க முடியாது. அந்த கேப்லேயே வந்து நின்றுக்க வேண்டியதுதான். அதனால தான் படிக்கட்டில் அங்கங்கே தொங்கிட்டு இருக்கிறாங்க, எதுவும் நினைக்காதீங்க. அப்புறம் வந்து எல்லாம் குத்து விளக்கு ஏற்றி விட்டு அவங்க தாய் மாமாவோட ஒய்ஃப் தான் வந்து ஃபஸ்ட்டு நலுங்கு வைக்கணும். அவங்க தான் எல்லாம் ஃபஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோஸ் போடுறேனே, என்ன பேசுறதுன்னே தெரிய மாட்டேங்குது.
நீ வர மாட்டே, பயப்படாத.
नहीं।
அடே தம்பி. அடே தம்பா தம்பி.
आगे आ जाओ, इधर आ जाओ मीना के पास। आप इस तरफ आ जाओ, राधा।
நான் வீடியோ வீடியோ எடுத்து கடைசியில் நாங்கள் எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம்.
मीना ले रही है।
கொஞ்சம் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த பொண்ணு வீட்டு பக்கத்தில் நாங்கள் தான் இருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஒரு சும்மா எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ, குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. இடம் பத்தாததுனால வந்து வி ஷேப்பில் நின்று எடுத்துக்கிட்டோம். என்ன பண்ணுறது, இவ்வளோதான் எங்களுக்கு வந்து பிளேஸ் இருந்துச்சு, அப்படியே கவர் பண்ணியாச்சு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, தமிழ்காரங்க ஃப்ரெண்டுனாக்கா இவங்க தான் எங்களுக்கு.
அப்புறம் நான் இவங்கள எடுக்கிறது இல்லைன்னா கோவிச்சுக்குவாங்க. இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் ஊர்லேருந்து பார்க்குறாங்க. ஸோ அதனால் இவர் அந்த தம்பி சொன்னா அப்படி, ஏக்கா எங்களையெல்லாம் எடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரையும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன்னாக்கா ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிரும். என்ன எடுக்கலை என்ன எடுக்கலைன்னு நான் என்ன பண்ணட்டும், எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ நான் யாராவது கொஞ்சம் கொஞ்சமாக பேர் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்க தாய் மாமா தாய் மாமா ஒய்ஃப் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா அம்மா, அப்புறம் கொஞ்சம் சொந்தக்காரங்க, இவங்கள மட்டும் வச்சு எடுத்தாச்சு. ஏன்னா வந்து நான் வந்து ஜாஸ்தியெல்லாம் பண்ணல, பொட்டு மட்டும் வச்சுட்டு அது வந்து சரியாக அவங்களுக்கு கவர் பண்ண தெரில. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கவர் பண்ணியிருந்தாங்க. நான் சிம்பிளாக வந்து பொட்டு மட்டும் வச்சுக்கிறேன், சொந்தக்காரங்க இவ்வளோ பேர் வச்சுட்டீங்களா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பொட்டு மட்டும் வச்சுட்டு வந்துட்டேன். அந்த பொண்ணு பண்ணுக்கா அப்படின்ச்சு, இல்லைப்பா போதும்டா அப்படின்னு.
ஆமா. ஆ, ஓகேம்மா, இப்ப தெரியுதுமா.
இப்போ அவங்க தாய் மாமா தாய் மாமா ஒய்ஃப் வந்து வெத்தலை பாக்கு கையில் கொடுத்து நலுங்கு வச்சு முடிச்சாச்சுல, இன்னைக்கு எழுப்பிடுவாங்க. அப்புறம் அவங்க அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேரும் இவங்க வந்து அப்புறம் கை பிடிச்சி எழுப்பிவிட்டுட்டாங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க சாங்கி. அப்புறம் வந்து கடைசியில் வந்து ஆர்த்தி வந்து கரைச்சிட்டாங்க. ஆர்த்தி கரைச்சி டிஷ்டி சுற்றி போடுவாங்க. டிஷ்டி சுற்றி போட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. அதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க. பாட்டு பேக் சைடில் ஓடிட்டு இருந்துச்சு, அதனால தான் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இல்லைனாக்கா உங்களுக்கு அப்படியே கூட போட்டிருப்பேன். எனக்கு ஏதாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும் சொல்லிட்டு தான் நான் கொடுக்குறேன். ஸோ இவங்க வந்து வீட்டுக்கு கடைசி பொண்ணு. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அக்காங்கிற இவளுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, ஒரு அண்ணன் இருக்காங்க. அப்புறம் அவங்க ஃபேஸ் எல்லாம் 3 பேர்த்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து சாப்பாடு கொடுக்கணும். தாய் மாமா வந்து வீட்டிலேருந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அதுதான் பலகாரம் வந்து வச்சுட்டு இனிப்பு பலகாரம், அப்புறம் இது போண்டா, அப்புறம் வாழைப்பழம் என்ன வச்சுருக்காங்க. அப்புறம் சாப்பாடு, சாம்பார், அப்பளம் இதை வச்சு சாப்பாடு ஃபஸ்ட்டு பிள்ளைக்கு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சதுக்கப்புறம் அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு பரிமாறுவாங்க. ஸோ அதுதான் போட்டுகிட்டே இருந்தாங்க. மாடி மேலே தான் வந்து சாப்பிட்லான்னு உட்காந்துட்டு இருந்தா. இவங்களது வந்து சின்ன பிளேஸாக பக்கத்தில் கொஞ்சமாக இடம் இருந்துச்சு, அதில் வந்து மாறி உட்காந்தாச்சு. எல்லாம் வெளில உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எங்கே போனாலும் சரி இவளுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிறாங்க. அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க, எனக்கும் சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. நானும் வந்து தனியாக உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். பாப்பாங்க ரெண்டு பேரும் பிரக்யாவுக்கும் வயிற்றுக்கும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. அவள் சாப்பிட சாப்பிட தம்பி வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா. அப்படி அவளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க நல்லா கிடச்சிட்றாங்க எங்கே போனாலும் சரி. அப்புறம் நானும் சாப்பிட்டு இருந்தேன். லேட் ஆயிடுச்சுல அப்புறம் அந்த அக்கான்ட்டு நீ வீடியோஸ்க்கு போய் கவர் பண்ணணும்லப்பா, நீ சாப்பிட்டு முதல்ல போ, அப்புறம் அவங்கெல்லாம் சாப்பிட்டு மெதுவாக அவங்க சாப்பிட்டு அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு மேலே வந்துட்டேன். மேலே மொட்டை மாடிக்கு சாப்பிட்டு கீழே வந்துட்டு இருந்தேன். எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே சரின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு கவர் பண்ணிவிட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பாருங்கள், ஆட்டம் பாருங்கள். நான் வீடியோஸ் எடுக்கணும்னா ஷாக் ஆகிட்டாங்க. எல்லாம் வீடியோஸ் பார்த்தா தெரிச்சு ஓடுறது. அப்புறம் எல்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இது ஒரு கொண்டாட்டம்.
இன்னைக்கு டே vlog இப்படித்தான் போச்சு. கம்முன்னு இரு. இன்னைக்கு டே vlog இப்படித்தான் போச்சு. நல்லா இருந்துச்சு நலங்கு ஃபங்க்ஷனு. இதுக்கு முன்னாடி வந்து பக்கத்து வீடு அவளோட ஃப்ரெண்டுக்கு தான் ஃப்ரெண்டோட அக்காவுக்கு நீ இது பண்ணாங்க நலுங்கு வைக்கிறது. அது வீடியோஸில் போட்டுப்பேன். அது கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம வீடியோஸில் ஒரு பாப்பா வந்துச்சு குழந்தைய தூக்கி வச்சுட்டு, அந்த பாப்பாவோட நலுங்கு தான் போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த பாப்பாவது போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு யாருது வருதுன்னு தெரியல. ஆனால் வந்து எல்லாருமே சொன்னாங்க, நீ போட்ட வீடியோஸ் நான் எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தாங்கம்மா, எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. தெலுங்கு பேசுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவன் தெலுங்கு தான் பேசுவோம், இங்கே எல்லாரும் தெலுங்கு தான் பேசுவாங்க. சேலத்துக்காரங்க, சேலத்தில் நான் நாமக்கல் அந்த சைடு இருக்கிறவங்க தான். இடையப்பட்டி நிறைய பேர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஊர் ஆளுங்க தான் இவங்கெல்லாம், நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அந்த ஊருக்காரங்க தான் அவங்க. நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து இப்படி தான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சரி சேர்ந்து எல்லாம் பண்ணுறது, அது ஒரு தனி சந்தோஷம் கொடுக்கும். சரியா? கம்முனரு சார். இது புடவை எடுத்து போட்டுக்கிட்டு இந்த துப்பட்டா எடுத்து போட்டுட்டு ஆடிட்டு கிடக்கு பாருங்க துண்டு. என்னென்ன கூத்து பண்ணிட்டு இருக்குது. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு டே விலாக் கொடுத்துறேன். ஏதோ ஒரு டே விலாக் கொடுத்துட்றேன். எனக்கு நீங்கள் ஏதாவது நினைப்பீங்களோன்னு எனக்கு கஷ்டமாக இருக்குது. இது ஒரு மெமரிஸ்க்காக போட்டு வைக்கிறேன். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். கம்முன்னு இருப்பில. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.